பிறப்புறுப்பில் மிளகாய்த்தூள், காது, மூக்கில் ரத்தம். விசாரணையில் இப்படி ஒரு கொடூரமா? தமிழகத்தை உலுக்கியிருக்கும் திருப்புவனம் அஜித் குமார் வழக்கு. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துல நகை திருட்டு புகாருக்காக இருபத்தெட்டு வயசு காவலாளி அஜித் குமார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனாங்க. ஆனா அங்க அவர் இறந்து போனது தமிழகம் முழுக்க பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திச்சு. இந்த வழக்குல அஞ்சு பேர் கைது செய்யப்பட்டு சிபிசிஐடி விசாரணைக்கும் மாத்தப்பட்டிருக்கு. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்காங்க. நேற்றும் இன்றும் நீதிபதிகள் காவல்துறை மேல அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. சிசிடிவி காட்சிகள் இல்ல, ரத்தக்கரைகள் எங்கே? சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்கு மறந்துட முடியாது அன்று காட்டமா பேசினாங்க. கொலையாளி கூட இவ்வளவு வேதனையை அனுபவிச்சிருக்க மாட்டான்னு நீதிபதிகள் வேதனையோட சொன்னாங்க. பாதிக்கப்பட்ட அஜித்குமாரின் தாய் கொடுத்த புகாரில கூட இன்னும் வழக்கு பதியப்படலையாம். உயர் அதிகாரிகள் முதல் எல்லோர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கணும், இனிமேல் இது போல நடக்கக்கூடாதுன்னு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறாங்க. வரும் எட்டாம் தேதிக்குள்ள ஆவணங்களை தாக்கல் செய்யணும்னு அரசுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. மக்களுக்கு பாதுகாப்பா இருக்க வேண்டிய காவல்துறையே இப்படி நடந்தா எப்படி? உங்க கருத்து என்ன? கமெண்ட் பண்ணுங்க.